கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் அப்போஸ்தலர் ரெண்டு நாற்பத்தி ரெண்டு. அவர்கள் அப்போஸ்தலருடைய உபதேசத்திலும் அந்யோன்யத்திலும் அப்பம் பிட்குதலிலும் ஜெபம் பண்ணுதலிலும் உறுதியாய் தரித்திருந்தார்கள். அல்லேலூயா. எவர்கள் சொல்லி பார்க்கும்போது நாற்பத்தி ஓராம் வசனத்தில் அதுக்கு விடையை பார்க்குறோம். பேதுருவினுடைய வார்த்தையை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டவர்கள் ஞானஸ்நானம் பெற்றார்கள். அன்றைய தினம் ஏறக்குறைய மூவாயிரம் பேர் சேர்த்து கொள்ளப்பட்டார்கள். அது பெந்தகோஸ்தே நாளன்று பேதுருடைய பிரசங்கத்தை கேட்டு பாவத்திலிருந்து மனம் திரும்பி ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்ட மூவாயிரம் பேர் முதல் நூற்றாண்டு சபையார், எருசலேம் சபையார் குறித்து இங்கே பார்க்கிறோம். அவர்கள் யார்? அவங்க முதல் நூற்றாண்டில் முதல் முதல் ஆண்டவர் ஏற்றுக்கொண்ட மூவாயிரம் பேர் எப்படி இருந்தார்களா? அப்போஸ்தலருடைய உபதேசம், அதாவது கிறிஸ்துவினுடைய உபதேசம், மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து பரலோகத்துக்கு போகும்போது அவருடைய உபதேசத்தை அவருடைய சீஷர்கள் ஆகிய இருந்த அப்போஸ்தலர்களுக்கு கையில் கொடுத்துட்டு போனார். அதான் அப்போஸ்தலருடைய உபதேசத்திலும் அந்யோன்யம், ஒருத்தர் ஒருத்தர் நேசிக்கிறதுல, ஒருத்தர் ஒருத்தர் விசாரிக்கிறதுல, ஒருத்தருக்கு ஒருத்தர் கரிசனை காட்டுவதில், ஒருத்தருக்காக ஒருத்தர் ஜெபிக்கிறதுல, அன்பு செலுத்துகிறதுல, அதான் அந்யோன்யத்திலும். மூன்றாவது அப்பம் விற்கிறதுல, ஆண்டவருடைய சரீரமாகிய அடையாளமாக கொடுக்கப்பட்ட அந்த அப்பம் ஒவ்வொரு வாரத்தை முதல் நாளும் அப்பம் விற்கிறது இல்லை. அது மாத்திரம் இல்லை, ஜெபம் பண்ணதில்லை. எப்படி இருந்தாங்களா? உறுதியாய் தரித்திருந்தார்கள். விட்டு விட்டு இல்லை, மாதத்துக்கு ஒரு தடவை இல்லை, வருஷத்துக்கு ஒரு தடவை இல்லை, ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை இல்லை, உறுதியாய் தரித்திருந்தார்கள். வாரத்தின் மூணு நாள் தோறும் அப்பம் விட்டார்கள் சொல்லி பார்க்கிறோம் பிற்பாடு இருக்கிற அதிகாரங்களில். ஆகவே நாம் கூட அந்த மூவாயிரம் பேர் எப்படி அப்போஸ்தலருடைய உபதேசத்தில் அந்யோன்யத்தில் அப்பம் விற்கல ஜெபம் பண்ணதில் உறுதியாய் தரித்திருந்தார்களோ அவர்களைப் போல நாமும் உறுதியாய் தரித்திருக்க இந்த வசனம் நமக்கு ஒரு எச்சரிப்பை காட்டுகிறது. நமக்கு அது ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. ஆகவே நாம் ஒருவேளை நாம் விட்டு விட்டு நாம் அப்பம் விற்கிறதில் ஜெபம் பண்ணதில் இருந்திருந்தாக்க இந்த வசனத்தை கேட்கிற நாம் கவனிக்கிற எந்த நாளில் இருந்தாவது நம்மை மாற்றிக்கொள்வோம். நாம் இந்த அப்போஸ்தலருடைய உபதேசத்தில் அந்யோன்யத்தில் அப்பம் பிற்கல ஜெபம் பண்ணதில் நாம் எப்படி இருப்போம்? உறுதியாய் தரித்திருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. முதல் நூற்றாண்டு சபையாருடைய குணாதிசயங்களை குறித்து நாங்கள் பார்த்தோம். அவர்களைப் போல நாங்கள் எப்பொழுது உறுதியாய் தரித்திருக்க கிருபை செய்யும். இது வரைக்கும் ஒரு வேளை உறுதியாய் தரித்திருக்காவிட்டால் கூட மன்னியும். இனிமேல் நாங்கள் உறுதியாக தரித்து கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவில் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.